அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, சான்றோர்களே, சிறப்பு விருந்தினர்களே மற்றும் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு ஒரு மிக அரிய நிகழ்வு. இரு நூல்கள் படைப்பு அறிஞர்கள், புலவர்கள், சான்றோர்கள் அவையிலே அரங்கேற்றப்படுவது மகிழ்ச்சியும் பெருமையும் தருவதாக இருக்கிறது. இந்த விழா, இந்த அவை கூத்தாட்டு அவை அல்ல, பண்பாட்டு அவை, சான்றோர் அவை. அதனால் எண்ணிக்கை சிறியதாக இருந்தால் கூட அதனுடைய திண்மையும் சிறப்பும் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது. மூத்தோர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள், தொலைவிலிருந்து வருகிறார்கள். 100 வயதை எட்டிய இளைஞர் நம் முன்னே அமர்ந்திருக்கிறார். இதெல்லாம் தமிழ் உணர்வு இறுதி வரை நம்மளை வழிநடத்தி செல்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. இந்த விழாவுக்கு தலைமை ஏற்கக்கூடிய ஐயா மார்க்கண்டன் அவர்கள் ஒரு பேராளுமை, கொள்கை சான்றோர், சீரிய காந்திய சிந்தனையாளர் மற்றும் செயல்பாட்டாளர். காந்திய சிந்தனை மட்டுமில்லை, அவர் காந்திய செயல்பாட்டுகளிலேயே சிறுவயதிலிருந்தே தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். காந்தியத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டவர்கள். தனது வாழ்க்கையை ஒற்றையடி பாதையில் தொடங்கி ராஜபாட்டையில் வலம் வந்து இருந்தவர். பல சிறப்புகளுக்கு உரியவர். எளிமையான வாழ்க்கை வாழக்கூடியவர். வாழ்வின் மேடு பள்ளங்களை சந்தித்து அதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறார்கள். ஔவையார் சொன்னது போல, அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவராடவர் அவ்வழி நல்லை வாழிய நிழலே என்பது போல, அவர் மேடாக இருந்தாலும் பள்ளமாக இருந்தாலும் எந்த சூழலாக இருந்தாலும் தன்னுடைய கொள்கைக்கும் தன்னுடைய நடைமுறைகளுக்கும் மாற்றிக்கொள்ளாத ஒரு பண்பாளர், கொள்கை பிடிப்பாளர். அத்தகைய சான்றாண்மையின் உருவமாய் இருக்கக்கூடிய அவர்களோடு ஓராண்டு இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு எனக்கு பெரும்பேறாக நான் கருதுகின்றேன். அவர்கள் எங்கள் அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை தாங்கி இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இது மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு என்ன பரிசு என்பது கொடுக்க முடியாது அவர்களுக்கு. அதையெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய அவர்களுக்கு தமிழ் மட்டும்தான் பரிசளிக்க முடியும். அதுவும் வெண்பா வடிவிலே ஒரு வாழ்த்துப்பா எழுதியிருக்கிறேன். அதை அவர்களுக்கு பரிசாக நம் தலைவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் திருக்கரத்திலே அவர்களுக்கு வழங்குவார்கள்.
படிங்கய்யா.
சாரி. சீர்கொண்ட காந்திய சிந்தனை செம்மலாம் மார்க்கண்டன் என்னும் பேராளர் மயர்வின்றி நோன்றே அறப்பணியின் ஆன்றவழி ஆற்றிடுவார் ஆன்றவிந்த கொள்கை சான்றோர். மீண்டும் ஒரு முறை படிச்சிடணுங்க. சீர்கொண்ட காந்திய சிந்தனை செம்மலாம் மார்க்கண்டன் என்னும் பேராளர் மயர்வின்றி நோன்றே அறப்பணிகள் ஆன்றவழி ஆற்றிடுவார் ஆன்றவிந்த கொள்கை சான்றோர்.
உங்களை பற்றி வெண்பா எழுதியிருக்கார். வெண்பாவில் எழுதியிருக்கார்.
ஐயா வணக்கம்.
தெரியாது யாராவது.
சீனியர் சீனியர் ஒன்றே ஒன்று கூட உங்கள் டீச்சரா? ஓகே, சரி சரி. பக்கத்து வீடு தான், ஒரு காலத்து பக்கத்தில் இருந்தார், தூரமாக போயிட்டு. கிளாஸ் மட்டும் துரசாமி கிளாஸ் மட்டும் என்ன துரசாமி தான் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா படிச்சோம். ராமசிங்கம் எனக்கு முன்னால் ஒரு ஆண்டு தான். அவரு.
இந்த விழாவுக்கு நம் அழைப்பை ஏற்று சிறப்புரை ஆற்ற உள்ள பேராசிரியர் முனைவர் நாராயணதாஸ் அவர்கள் இயற்பியல் துறையிலே பாரதியார் பல்கலைக்கழக துறை தலைவராக 30 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நான் பணிக்கு சேர்ந்த காலத்திலே 1972 அவர்கள் அப்பொழுதே 4-5 ஆண்டுகள் பணியில் இருந்து எனக்கு மூத்தவராக வழிகாட்டி கொண்டிருந்தவர். இனிய பண்பாளர், காட்சிக்கெளியவர், கடுஞ்சொல் அறியாதவர். 30 ஆண்டுகளுக்கு மேல் அரும்பணியாற்றி பல ஆய்வுகளை நடத்தியுள்ளார்கள். DST, CSIR, DRDO இப்படி பல்வேறு அமைப்புகளிலே ஆய்வு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார்கள். 10க்கும் மேற்பட்ட PhD ஆய்வாளர்களை தேர்வு செய்ய வைத்திருக்கிறார்கள். 30க்கும் மேற்பட்ட எம்ஃபில் மாணவர்களை உருவாக்கியிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான அறிவியல் கட்டுரைகளை தமிழில் கலைக்கதிர் இதழிலே தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். தமிழ் ஆர்வமும் ஆற்றலும் பெற்றிருந்தாலும் நீர் போத்த நெருப்பாக அவையெல்லாம் நீண்ட நாள் மறைந்திருந்து இப்பொழுது அவரிடம் அது வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. சிறந்த கவிஞர். அவருக்கு எங்கள் சார்பாக ஒரு வாழ்த்துப்பாவை பாடி அவர்களுக்கு பரிசளிக்க மருத்துவர் கோபி ஐயா அவர்களை அழைக்கிறேன். இயற்பியல் பேராசான் இன்தமிழ் பாக்கள் இயல்பாய் இயற்றிட வல்லார் நயப்புரு நற்பண்பின் நாயகர் நாராயணதாசர் சொற்சோர் ஒன்றில்லா சுடர். மீண்டும் ஒரு முறை, இயற்பியல் பேராசான் இந்தமிழ் பாக்கள் இயல்பாய் இயற்றிட வல்லார் நயப்புரு நற்பண்பின் நாயகர் நாராயணதாசர் சொற்சோர் ஒன்றில்லா சுடர்.
ஐயா கையெழுத்து கையெழுத்து கையெழுத்து. ஐயா உங்களுக்கு ஒரு வேலை, வேலை கொடுத்துருக்காங்க.
மேலும் வாழ்த்துரை வழங்க இருக்கும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் புரவலர், தமிழ் ஆர்வலர், இனிய மூத்த நண்பர், பண்பாளர் திரு விஜய சண்முகம் ஐயா அவர்கள் வாழ்த்து உரை வழங்க இருக்கிறார்கள். தன்னை முன்னிலைப்படுத்தாத எளிய இனிய பண்பாளர்.
மேலும் பொறிஞர் தமிழரசன் PWD துறையிலே, பொதுப்பணித்துறையிலே தலைமை பொறியாளராக இருந்து பணியோய்வு பெற்ற பின்னால் அவருக்குள்ளே இருந்த தமிழ் ஆர்வம் இப்பொழுது பொங்கிக் கொண்டிருக்கின்றது. எல்லா தமிழ் அமைப்புகளிலுமே அவர் தன்னை இணைத்து கொண்டு தமிழ் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் தமிழரசன் இருக்கின்றார் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியுள்ளார்கள். அவர்கள் ஒரு வாழ்த்துரை வழங்குகிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம். நூலை பெற்றுக்கொள்வதற்காக இங்கே சிறப்பு விருந்தினர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். பேராசிரியர் வி. பொன்னுசாமி அவர்கள், அவர் இயற்பியல் துறையிலே பேராசிரியராக இருந்து பணி ஓய்வு பெற்று இப்பொழுது வேறொரு உருவம் எடுத்திருக்கிறார். அதாவது அறிவித்திருக்கோயில், அங்கேயும் அவர் பேராசிரியர். அந்த பயிற்சி முறைகளையெல்லாம் கற்று தேர்ந்து பேராசிரியராக ஆகியிருக்கக்கூடிய முனைவர் வி. பொன்னுசாமி அவர்கள் மிகவும் தமிழார்வம் உடையவர்கள், தமிழ் கவிதையெல்லாம் எழுதக்கூடியவர்கள். அவர்களை வரவேற்கிறோம். திருமதி விஜயலட்சுமி அவர்கள் வேளாண் துறையிலே உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கோவை மையத்திலே சிறந்த வாசிப்பாளர், நூல்களை நேசிப்பவர். அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். கவிஞர் வானதி சந்திரசேகரன் சிறந்த கவி ஆளுமை, கோவை இன் இப்பொழுது கவி குயில் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர்கள் நிறைய கவிதைகள் நூல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு நண்பர் சகோதரர் சந்திரசேகரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் வரவேற்கிறோம். அவர்கள் ஒரு பதிப்பகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அக்ஷயா பதிப்பகம் என்று. அவர்கள் நூல் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நூல் எழுதுவார்கள், கவிதை எழுதுவார்கள், அவர் கவிதை வெளியிடுவார். அந்த மாதிரியான ஒரு சிறப்பான இணையர். அவர்களை வரவேற்கிறேன். முனைவர் பெரியசாமி அவர்கள் சிறந்த ஆசிரியர், பள்ளியின் தலைமை ஆசிரியராக நீண்ட காலம் இருந்தவர், மாணவர்களால் மிகவும் விரும்பப்படக்கூடிய ஒரு ஆசிரியர், நட்புணர்வுடன் பழகக்கூடியவர். அவர்கள் நூலை பெற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். அவர்கள் அந்த கொன்றங்கி கோமான் என்ற கதை களத்தின் அருகிலே வாழக்கூடிய தங்கள் சொந்த ஊராக கொண்டிருக்கக்கூடியவர். அதனால் அவர்கள் அதை விரும்பி படித்தார்கள். அவர்களை வரவேற்கிறோம். அதுபோக இங்கு தமிழ் அமைப்புகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், அது அவர்கள்லாம் வர்றது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு. கவையன்புத்தூர் தமிழ்ச்சங்கம் திரு கணேசன் அவர்கள், தொல்காப்பிய பேரவை அண்ணா காளியப்பன் அவர்கள் மற்றும் சில அமைப்புகள் இருந்தெல்லாம் வந்திருக்கிறார்கள். ஆசிரிய பணியில் எனக்கு தோழமையோடு இருந்த அவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். என்னோடு கல்லூரியில் 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே கல்லூரி தோழர்களாக இருந்தவர்கள்லாம் இங்கே திரு துரைராஜ் அவர்கள், திரு ராஜேந்திரன் அவர்கள் மற்றும் ஜெகநாதன் அவர்கள். அவர் ஜெகநாதன் மிகப்பெரிய கூட்டுறவு தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு திருச்செங்கோடு விற்பனை, வேளாண் விற்பனை சங்கம் என்றால் நாடு பூரா தெரியும். அதில் தலைவராக இருந்த செயலராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர்கள். இந்த மாதிரி கண்ணம்பாளையத்திலிருந்து சில நண்பர்கள், புலவர் பொன்முடியாரினுடைய நண்பர்கள், புலவர் ஆறுசாமி போன்ற நண்பர்கள், இப்படி எல்லாமே தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் தொண்டுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் இங்கே வந்திருக்கிறது மிகவும் சிறப்பு. புலவர் இதில் அதை விட மிகச்சிறப்பு என்றால் எனக்கு அது ஒரு சிறப்பாக இருக்கிறது. புலவர் பொன்முடியார் அவர்கள் அவருடைய நீண்டகால தமிழ் பணி, தமிழ் ஆழ்ந்த தமிழ் ஆர்வம், ஆற்றல் இவைகளெல்லாம் நான் பயன்படுத்தி கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னோடு இணைந்து அவர்கள் அந்த நூலை செய்வதற்கு ஒப்புதல் கொடுத்தது எனக்கு அது ஒரு பெருமையாக இருக்கின்றது. அது அவர்கள் கருத்து உருவாக்கம் பெறும்போது கலந்து ஆலோசனை செய்து அதிலே சில சிறப்பான கருத்துக்களை சொன்னார்கள். அதற்கு வேண்டிய ஆதாரங்களை, தரவுகளை தமிழ் இலக்கியத்தில் எடுக்கும்போதும் அவர்கள் அதற்கு பல ஆலோசனைகள்லாம் சொல்லி தன்னுடைய நீண்ட நெடிய தமிழ் புலமையை, ஆழ்ந்த தமிழ் புலமையை இந்த நூலுக்கு அவர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்கின்றேன். அதாவது நான் புரவலர் பரிசு வழங்கக்கூடிய அந்த பண்பாடு தமிழ்நாட்டிலே பழங்காலத்திலே இருந்தது. சங்க காலத்திலே மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு அந்த பகுதிக்கு தான் இருக்கும். புரவலர் பரிசளிக்கக்கூடிய பெரிய வேந்தர்கள் பரிசளித்தார்கள், வேளிர்கள் பரிசளித்தார்கள். ஆனால் ஊர் தலைவர்கள் பரிசளித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை சொன்னார்கள். ஒரு ஊரில் ஊர் தலைவன் இறந்து விடுகின்றான். நெஞ்சிலே காயம் புண்ணாகி ஆகிவிட்டது, கொடிய புண். அது போர்க்களத்தில் கூட புண்ணாகியிருக்கலாம். படுக்கையிலே இருக்கிறார், இறக்கும் தருவாயிலே இருக்கிறார். மனைவி அங்கே அருகிலே இருக்கிறார். அந்த மனைவி சிந்தனை வயப்பட்டிருக்கிறார். புண் மிக கொடிதாக இருக்கின்றது, சகுனங்கள் சரியில்லை, ஆந்தை அலறுகிறது மற்றும் விளக்கு அணைந்து விட்டது, வண்டுகள் ஒலி எழுப்புகின்றன.
விரித்து சொல்லக்கூடிய முதுபெண்டினுடைய மொழிகள் அவளை நம்பிக்கை தருவதாக இல்லை. இவர் இறக்கும் தருவாயிலே இருக்கிறார். நானும் காத்திருந்து காத்திருந்து அழுது ஓய்ந்து எனக்கு கண் அயர்வு உறக்கம் வருகின்றது. அந்த நேரத்தில் அந்த அம்மா என்ன நினைப்பாங்க, நாம் என்ன நினைப்போம், நம்ம குடும்பத்து பெண்கள் மற்றவர்கள் என்ன நினைப்போம், ஐயோ இனி என்ன ஆகுமோ, நம்ம பிள்ளைகள் என்ன ஆவாங்களோ, நம்முடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுமோ, தொழில் என்ன ஆகுமோ என்பதை மட்டுமே சிந்திப்போம். ஆனால் அந்த அம்மா என்ன சிந்திக்கிறாங்க, இங்கே வந்து இறந்து உண்ணக்கூடிய, இறந்து வாழக்கூடிய அந்த துடியர், பாணர், விரலியர் இவர்கள்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு ஒரு வருத்தமான செய்தி இருக்கிறது. அதை நீங்கள் எடுத்து ஆளுங்கள் என்று எனக்கு வழிகாட்டல் சொன்னார்கள். அதை எடுத்து படித்து அதை எடுத்து ஆளும்போது உண்மையிலேயே உணர்ச்சி வசப்பட்டோம். ஏன்னா இப்படி ஒரு சமுதாயம் இருந்திருக்கு பாருங்க. என்னை மார்பில் புண்ணும் வெய்ய, என்னுடைய ஐயன் தலைவன் மார்பில் புண்ணும் வெய்ய, நடுநாள் வந்து தும்பியும் துவைக்கும், நெடுநகர் வரைப்பின் விளக்கும் நில்லா, விளக்கு அணைஞ்சு போச்சு. இப்படியெல்லாம் இருக்கும்போது துஞ்சா கண்ணே துயிலும் வேட்டும், கண்ணு வந்து தூக்கத்துக்காக ஏங்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில அந்த அம்மா என்ன சொல்றாங்க, துடிய பானை பாடுவல் விரலி என்னாகுவீர்வல், நீங்க என்ன ஆவீங்கப்பா அப்படி என்று அந்த சமுதாய நோக்கம், மனித நேயம், ஒப்புரவுத்தன்மை, இதை எவ்வளவு விரித்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த இரண்டு வரிகளில் தமிழர் பண்பாடு அடங்கி இருக்கிறது. இந்த மாதிரி எனக்கு அரிய தேடல்களை ஒரு ஊக்குவித்து வழிகாட்டி இந்த நூலை நாங்கள் சிறப்பாக படைத்திருக்கிறோம். அந்த நூலில் இறுதியாக இருக்கக்கூடிய தமிழ் நாட்டின் தமிழரின் பேருண்மைகள் அப்படிங்கிறது இது நாம் ரொம்ப தேடி எடுத்து கொண்டு வந்த பேருண்மைகள். இந்த பேருண்மைகள் என்கிறது வாழ்க்கைக்கு மிக வழிகாட்டிகள்.
எனக்கு இந்த மைக்கு
ஆங்கிலத்தில் மகா வாக்கியம் சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் இல்லை வடமொழியில் மகா வாக்கியம் சொல்லுவாங்க.
வச்சுட்டு அதே பிடிச்சி
உதாரணத்துக்கு சொன்னால் ஏகம் சத் அப்படிம்பாங்க.
நான் பேசும்போது சில பேர்
உலகம் பூரா ஒரே மெய்ப்பொருள், அது ஏகம் சத், ஒன்றே குலம்.
எனக்கு அதை பிடிச்சி
தமிழில் அது வந்து ஒன்றே குலம் அப்படின்னு சொல்றோம் திருமூலர் வார்த்தையில். அகம் பிரம்மாஸ்மி, அது ஒரு சிறப்பான ஒரு சொல் வடமொழியில.
அதே கூட சேர்ந்து
நீயே கடவுள் அப்படிங்கிறது அதுக்கு பொருள். இந்த மாதிரி அந்த மாதிரியான வார்த்தைகளை வாக்கியங்களை எடுத்து அதை பண்பாட்டின் கூறுகளாக வெளியே கொண்டு வந்து சொல்லும்போது அந்த பண்பாட்டின் உயர்வு தெரிகின்றது. அந்த மாதிரி நம்ம பண்பாட்டில் நாம் 11 பேருண்மைகள் வாக்கியங்கள் எடுத்திருக்கோம். அது உண்மையிலேயே மிகச் சிறப்பாக இருக்கின்றது. இது நாம் அதை வெளிக்கொண்டு வந்து உலகுக்கு காட்டி இன்றைய இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டியாக அந்த நூல் பயன்படும் என்ற நோக்கத்திலே இது படைக்கப்பட்டது. ஆகவே நூல் உருவாக்கத்திலே அவர்கள் பெரும்பங்கு ஆற்றியிருக்கிறார்கள். அவருக்கு என் உளமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் வரக்கூடிய ஒரு பேருண்மை, யாத்த நட்பு அவிழ்த்தற்கரியது. ரொம்ப கெட்டியாக ஒரு நட்பு ஆயிட்டுதுன்னு சொன்னாக்கா அந்த நட்பை பிரிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு உறுதியான ஒரு நட்பை உணர்வுபூர்வமாக தமிழ் உணர்வின் காரணமாக நாங்கள் ஏற்படுத்தி கொண்டதால் அதற்கு ஒரு அடையாளமாக இந்த நூல் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பியதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த நூலுக்கு வழிகாட்டி ஒத்துழைப்பு தந்து சிறப்பாக உருவாக்குவதற்கு அவர்கள் துணையாக இருந்தார்கள். அதுபோக தமிழ்நாடு இலக்கிய பேரவை எப்பொழுதுமே நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது. நம்முடைய பல நூல்களை வெளியிடுவதற்கு அது கருத்து களமாக அமைந்திருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய மூத்தோர்கள், அலுவலக பொறுப்பாளர்கள் மற்றும் அனைவரும் சிறந்த ஒத்துழைப்பு நல்கி இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு அவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். திரு தமிழரசன் ஐயா, இந்த அரங்கத்தை நாங்கள் உரிமையோடு எடுத்துக்கொள்கிறோம். முன்கூட்டி கூட அவர்கிட்ட அனுமதி கேட்கறதில்லை. ஆகவே அவர்கள் இந்த ஒத்துழைப்பையெல்லாம் நல்கி மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வு நடப்பதற்கு அனைவரின் ஒத்துழைப்பு இருக்கின்றது. அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். நன்றி.